அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான அற்புதமான பதிவு. ஒரு மனிதன் பிறப்பால் என்ன தவறு செய்யக்கூடாதுன்னு ஒரு விதி இருக்கிறது. அந்த விதியை தெரிந்து கொண்டு அவன் என்ன சொன்னான்னா அந்த மாதிரி நடந்தான் என்று சொன்னால் அவன் பெரிய யோகசாலியாக வருவான். இதற்கு என்ன கணக்கு அப்படிங்கிறத எல்லா மனிதனும் தெரிஞ்சுக்கிடணும். பெண்கள் கண்ணீர் விடாமல் வைத்துக் கொள்கின்ற ஒரு ஆதிபத்தியத்தை நம்ம கடைப்பிடிக்கணும். மன வருத்தப்படக்கூடாது, மன வருத்தப்பட வைக்கக்கூடாது, சங்கடப்படுத்தக்கூடாது. அதாவது சொல்லுவாங்க, உனக்கு என்ன வாய்த்ததோ அந்த வாய்ப்பை நீ உனக்கு என்ன கிடைக்குதோ அதுதானே கிடைக்கும். அப்ப எந்த ஒரு மனிதனும் என்ன சொல்றான்னா ஒரு குறிப்பிட்ட லக்கணங்களில் பிறந்த பெண்களை, குறிப்பிட்ட ராசிகளில் பிறந்த பெண்களை நீங்கள் துன்புறுத்தக்கூடாது. அப்படி துன்புறுத்தினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எக்காலத்திலும் மேன்மை உற முடியாது. அவர்கள் கிறுக்குத்தனமான பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கு வாய்த்த குழந்தைகளாக கூட இருக்கலாம். உங்களுக்கு வாய்த்த என்ன சொல்றான்னா பெண் பிள்ளைகளாக இருக்கலாம் அல்லது ஆண் பிள்ளைகளாக இருக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ராசிகள் என்ன சொல்றான்னா தெய்வாம்சம் பொருந்தியது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. தெய்வாம்சம் பொருந்தியது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப அந்த தெய்வாம்சம் பொருந்திய லக்கணங்களிலேயோ ராசிகளிலேயோ பெண்கள் பிறந்து விட்டால் அந்த பெண்களை நீங்கள் சீராட்டி பாராட்டி ஆராட்டி அற்புதமாக வைத்தீர்கள் என்று சொன்னால் உங்களை அந்த பெண்கள் என்னுடைய அப்பா என்னை இன்னைக்கு வரைக்கும் திட்டினதே கிடையாது, கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து எங்கள் வீட்டுக்காரர் என்னை திட்டவே மாட்டாரு, பையனாக பிறந்திருந்தால் எங்கள் அப்பா எனக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்தவித கஷ்டமும் கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன திருப்தியை நீங்கள் உருவாக்கணும். அப்படி உருவாக்கினாலே நீங்கள் ஒரு பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும், கோடீஸ்வர யோகத்தை அடைவீர்கள்.
கோடீஸ்வர யோகத்தை அடைவீர்கள். ஏன்னா அது உங்களுக்கு எகெனஸ்டாகவே இருக்கட்டும், ஒரு எகெனஸ்டாவே இருக்கட்டும். ஆனால் நீங்கள் மட்டும் என்ன சொல்றான்னா அதை போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து அது பாம்பாவ கூட கூட இருக்கட்டும், ஐயோ நமக்கு துன்பம் செய்து விடுமோ என்று சொல்லக்கூடிய ஒரு மனோநிலை கூட உங்களுக்கு வந்தாலும் நீங்கள் தயவு செய்து என்ன சொல்றான்னா, உன்னுடைய கர்மா, நான் உன்னை குறை சொல்ல மாட்டேன், உன்னை அழுகின்ற வரை வந்து என்ன சொல்றான்னா வந்து திட்ட மாட்டேன், உன்னை என்ன தவறு செய்தாலும் அடிக்க மாட்டேன், உன்னுடைய தவறு உன்னுடைய கர்மாவால் நடந்தது என்று நீங்கள் வந்து இயம்பி பாருங்கள், நீங்கள் பெரிய கோடீஸ்வரன் ஆயிருவீங்க. இது சாஸ்திரத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள ஒரு பரம ரகசியம். அப்ப அந்த பரம ரகசியம் அப்படின்னு சொல்லி வரும்போது எந்தெந்த லக்கணங்களில் ராசிகளில் பிறந்திருந்தால் அவர்களை நாம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அள வைக்கக்கூடாது, மனச்சங்கடப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது என்று சொன்னால் ரிஷபம், கன்னி, விருச்சிகம், ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம், இந்த 5 லக்கணங்களிலும் 5 ராசிகளிலும் யார் பிறந்திருந்தாலும் அது பெண்கள் மட்டுமே. பெண்களுக்கு மட்டும்தான் இதுல ப்ரிஃபரன்ஸ், ஆண்களுக்கு இதுல ப்ரிஃபரன்ஸ் கிடையாது. இவர்கள் எந்த ரூபத்திலும் உங்களுடைய குடும்பத்தை ஒரு விதத்தில் அச்சுறுத்துவார்கள். உண்மையாவே அச்சுறுத்துவாங்க. இந்த குழந்தைகள் பிறந்த பிறகு வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் பலவிதமான இன்னல்களையும் இந்த மனைவிமார்கள் இந்த லக்கணங்களிலோ ராசிகளிலோ வந்த பிறகு நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா பெரிய கஷ்டங்களுக்கு உள்ளாகி இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அதை வந்து என்ன சொன்னா சுட்டி காட்டக்கூடாது. நீ பிறந்த பிறகு இதெல்லாம் அழிஞ்சு போச்சு, நீ பிறந்த பிறகு நான் இதெல்லாம் வந்து இறங்கி போயிட்டேன், நீ பிறந்த பிறகு நீ வந்த பிறகு எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லாம இருந்துருங்க. சொல்லாமல் இருந்து இது என்னுடைய கர்மா, நான் அனுபவிக்க வேண்டிய விதி, என்னால் இதை நான் வந்து இல்லைன்னா வேறு லெவலில் நான் ஏதோ ஒரு துன்பத்தை அடைந்திருப்பேன், அதனால வந்து என்ன சொல்லலாம்னா நீ வருத்தப்படாதே, அப்படின்னு நீ இங்க வந்து என்ன சொன்னான்னா சொல்லி அவர்களை வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் வந்து என்ன சொன்னா பழிக்காமல் இருந்தீர்கள். பழிக்க கூடாது. நான் பழிக்கலை, நீ ஒரு தவறு பண்ணிட்ட. நான் ஒரு இந்த லக்னக்காரர்களிடம் எதிர்பார்த்தது இது உறவின் முறை மிக்கி மட்டும், பெண் குழந்தைகள் பிளஸ் மனைவி, இந்த ஆண் குழந்தைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த லக்கணங்களில் பிறந்திருந்தால் அதுக்கு கிடையாது. கிடையாதுன்னா அதையும் துன்புறுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. ஆனால் இந்த லக்கணங்களில் பிறந்தவர்கள் பெரிய பிழை பண்ணுவார், உறுதியாக பிழை பண்ணுவாங்க. ஏன்னா பெண் லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு என்ன சொல்லியிருக்கான்? பெண்ணுக்கு பெண் புத்தி. பெண் புத்தி என்பதை வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறீர்கள்? ஒரு செயலை செய்து விட்டு பின்னாடி இப்படி செஞ்சிட்டோமே அப்படின்னு யோசனை பண்ணக்கூடியதுதான் பெண்ணுக்கு பெண் புத்தின்னு சொன்னாங்க. அவளுக்கு ஏற்கனவே பெண் புத்தி எல்லாம் கிடையாது. அதாவது வந்து வேகமா ஒரு காரியத்தை செஞ்சிருவா. செஞ்ச பிறகு என்ன சொல்றான்னா வந்து பின்னாடி வந்து என்ன சொன்னான்னா யோசனை பண்ணி பார்க்கிருக்கேன், பெண் புத்தி பின் புத்தி அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இந்த மாதிரி லக்கணங்களில் நீங்கள் பிறந்தவர்களை பாருங்கள், பாருங்கள், உங்கள் வீட்டில் இருக்கிறதா என்பதை பாருங்கள், உங்களுடைய நெருங்கிய க்ளோஸ் ரிலேஷன் பிளட் ரிலேஷனில் இருக்கிறதா என்று பாருங்கள். அவர்கள் உங்களுக்கு ஏதோ துன்பம் பண்ணுவதற்கு ரெடியா இருக்காங்க. அந்த துன்பத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா நீங்க வந்து பார்த்து ஒரு வேகத்தை கொடுத்து நீங்க கர்மாவை இழுப்பதற்குத்தான் இந்த மாதிரி அமைப்புல வந்து நம்ம வீட்டுல படைப்பான், படைச்சிருவான். ஆனால் நாம் தம் பிடிச்சுக்கிடணும், வேண்டாம். தெரிஞ்சா தானே தம் பிடி, இப்பதானே தெரியுது, அப்ப தம் பிடிச்சுக்கிடுங்க. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு விருச்சிக லக்கணம் என்னை வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா வா அவன் சொன்ன மாதிரி என்னை வந்து என்ன சொல்றான்னா நீ வந்து அடி, என்னை வந்து மிதி அப்படின்னு இன்று வரை சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறது. நான் இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்ய அந்த பக்கத்துல ஏறெடுத்தே பார்க்க மாட்டேன். இத்தனைக்கும் பிளட் ரிலேஷன் என்று சொல்லக்கூடிய அக்கா பொண்ணு எங்க வீட்டுல இருந்துகிட்டு என்ன சொன்னா காலி பண்ண மாட்டேங்குது. என்னை கேட்காமலே வந்து என்ன சொன்னா என் வீட்டை வந்து என்ன சொன்னா கொத்தி பெருக்கி எல்லாம் சரி பண்ணி நீட் பண்ணிட்டு அங்கே உட்காந்துருச்சு. நான் இன்று வரை என்னை ஏன் கேட்கவில்லையே என்று சொல்லவும் இல்லை. அந்த இடத்துல போய் நிற்க முடியல. ஆனால் மாசத்துல ஒரு தடவை அமாவாசைக்கு ஊருக்கு போவேன், என்னன்னு கேட்க மாட்டேன், என்னை வாங்கன்னு கேட்காது. நான் தான் தூக்கி வளர்த்தேன்.
அப்ப எங்க வீட்டுல சொல்லுவாங்க, இவ்வளவு பெரிய கெட்டிக்காரனா இருக்கே, ஏன் ஏன் வந்து என்ன சொல்லலான்னு இந்த வீட்டை காலி பண்ண மாட்டேங்க அப்படின்னாங்கன்னா, கர்மாவை இழுக்க சொல்லுகிறாயா? இல்ல அந்த கர்மாவை இழுத்து வந்து அதனால் வந்திருக்கிற லாபத்தில் வந்து நீ என்ன செய்ய போற? உனக்கு வீடு இல்லையா, வாசல் இல்லையா, உனக்கு எத்தனை, நீ எங்க போனாலும் என்ன சொல்றான்னா வந்து நீ வந்த பிறகு 4 வீடு இருக்குது, 4 வீடோட இப்போ 5 வீடு இருக்குது, தோட்டத்தில் என்ன ஒரு வீடு கட்டியாச்சு. அப்போ எங்கன வேணாலும் ராத்திரி படு, உன்னை யாரும் கேட்க போறது கிடையாது. ஆனால் கர்மாவை மட்டும் என்னை இழுக்க சொல்லாதே, வேண்டாம். ஏன் நான் பேசாம இருக்கேன் அப்படின்னா, அவள் பிறந்த லக்கணம் விருச்சிக லக்கணம். போய் சொன்னோம்னா வந்து என்ன சார் அழுகும், நம்மளை துவேஷம் பண்ணும், நம்ம சீரழிஞ்சிருவோம். நோ. அதே மாதிரி ஒரு ரிஷப லக்கணம், அது வந்து உடன்பிறப்புடைய பையன்தான். நம்மகிட்ட வேலை பார்த்துட்டு நம்மகிட்ட வந்து என்ன சொன்னான்னா வந்து தேவையில்லாத வேலைகள்லாம் பண்ணான். இன்று வரை எதுவுமே நான் சொல்லலை. என்ன காரணம்னா, அவனை சொல்லி மனசு சங்கடப்படுத்தி என்ன செய்ய அப்படின்னு விட்டாச்சு. அதே மாதிரி நிறையா விஷயங்களை நான் வந்து பட்டிருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி லக்கணங்கள் யார் வந்தாலும் என்ன சொல்றான்னா, பெண்களாக இருந்தால் நான் அவர்களை வந்து என்ன சொல்றேன்னா, வேணாம் போயிட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் போயிட்டு வாங்க இப்படின்னே சொல்லிடுவேன். என்ன காரணம்னா, கர்மா அவங்க ஒரு தவறு பண்ணுவாங்க, நம்ம சுட்டி காட்டுவோம், உடனே கண்ணீர் வடிச்சிருவாங்க. அப்ப கண்ணீர் வடிக்கும் போது நமக்கு என்ன ஆகும்? கண்ணீர் வடிக்கும் போது நமக்கு என்ன ஆகும்? நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா, அதாவது வந்து எந்த ஒரு தவறையும் செய்தவர்கள் என்ன சொல்றான்னா வந்து அதற்கு வந்து சப்பக்கட்டு கட்டுவதற்கு தான் அவர்கள் எத்தனித்து கொண்டிருப்பார்களே தவிர, அதை வந்து என்ன சொன்னான்னா, இந்த பெண் புத்தி உடையவர்கள், இவர்கள் ஃபுல்லாவே பெண் புத்தி உடையவர்கள். அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா, நம்மளை வந்து என்ன சொன்ன ஏதோ ஒரு போர்ட்ஸ் பண்ணி இப்படி ஒரு கத்தியை வச்சு குத்திட்டு, என்ன வையே, என்ன வையே, என்ன அளவையே அப்படின்னு சொல்லக்கூடிய இயல்பு நிலை இவர்கள்ட்ட இருக்கும். நம்ம என்ன செய்யணும்? ஒண்ணுமே சொல்லக்கூடாது, அமைதியாக இருக்கணும். மன்னித்து விட்டேன், நீ செய்தது பெரிய தவறல்ல, உன்னுடைய கர்மத்தின் வினையாக நீ இதை செய்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு திரும்ப திரும்ப நாம் வந்து நன்மை செய்யும் போது அவர்களால் நமக்கு என்ன சொல்லணும்னா பெரிய யோகங்கள் வரும். ஏன்னா அந்த இது வந்து என்ன சொல்றான்னா, இது தெய்வாம்சம் பொருந்திய லக்கணங்கள் அப்படின்னு சொல்றான். ரிஷபம் தெய்வாம்சம் பொருந்தியது, அதற்கடுத்து கன்னி தெய்வாம்சம் பொருந்தியது, விருச்சிகம் தெய்வாம்சம் பொருந்தியது, மகரம் தெய்வாம்சம் பொருந்தியது, மீனம் தெய்வாம்சம் பொருந்தியது.
சரியா? இந்த ஐந்து ராசிகள், இந்த ஐந்து ராசிகள் மட்டும்தான் இந்த கொடுப்பினை பலனை உடையது. இதை யார் மனைவியாக வந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் வந்து இயற்கையின் படைப்பாக ஒரு தெய்வம் உங்கள் வீட்டுக்குள் இருக்கிறது. நீங்க நன்றாக உணரலாம், நன்றாக உணரலாம். அதனால் ஒரு தெய்வமே நம்ம வீட்டுக்குள்ள இருந்தா எப்படி? இதுல நீங்க சொல்லலாம், என்ன சார் அப்படி பார்த்தா பெருசா இதெல்லாம், அதுக்குள் ஒரு தெய்வாம்சம் இருக்கும், அதற்குள் ஒரு அமிர்தம் இருக்கும், அதற்குள் ஒரு விஷம் இருக்கும். விஷம் வந்து உங்களை தாக்க வருவதற்குண்டான ஒரு சூட்சும வித்தை. விஷம் வந்து உங்களை தாக்க வருவது ஒரு சூட்சும வித்தை. சரியா? அப்ப நாம் அந்த விஷத்தை விலக்கி விட்டு அமிர்தத்தை வந்து நாம் எடுப்பதற்கு எத்தனைக்க வேண்டுமே தவிர, நாம் போய் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து யார் உங்க வீட்டுல வந்து குழந்தையாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த மாதிரி லக்கணங்களில் பிறந்தவர்களை வந்து உங்க வீட்டில் வந்து இருந்தது என்று சொன்னால் அது உங்களை டென்ஷன் ஆக்குகின்ற அளவு, நீங்க அடிக்கின்ற போகின்ற அளவுக்கு ஒரு செயலை செய்து கொண்டே இருக்கும். எங்க ஆபீஸ்ல வந்து வேலை வாங்குறவங்க ரெண்டு பேருமே விருச்சிக லக்கணம். அவங்க வந்து ஏதாவது கொஞ்சம் லேட்டாக வந்து ஏதாவது வந்து விட்டார்கள் என்று சொன்னால் படக்குன்னு நான் சத்தம் போடுவேன், சத்தம் போட்டுருவேன். அன்னைக்கு பூரா நாள் நல்லா இருக்கு. பிறகு கொஞ்சம் லேட்டாக வந்தாலும் என்ன சொன்னாலும் ஒண்ணுமே சொல்றது கிடையாது. அதற்கு பிறகு வந்து அதில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கிறது. எல்லாமே வந்து என்ன சொன்னால் ஜோதிடத்தை பரீட்சித்து பார்க்கணும், ரசித்து பார்க்கணும். அப்படி ரசித்து பார்த்தால் பெரிய வெற்றிகளை நாம் அடைய முடியும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அப்ப மகாலட்சுமி யாரு? இந்த 5 லக்கணங்களில் போய் பிறந்தவர்கள் மகாலட்சுமி தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த மகாலட்சுமி தான் என்ன சொல்றாங்கன்னா, வேலை வச்சு குத்திக்கிட்டே குத்த வரும், குத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு நெஞ்ச நிமித்து காட்டிருங்க. காட்டினோன்னு என்ன செஞ்சிடும் அப்படின்னு சொல்ல வரும்போது உங்களுக்கு பரமாத்மா என்று சொல்லக்கூடியவர் வந்து ரட்சிப்பு கிடைக்கும். நீங்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். ஏன்னா இது பின் புத்தியுடைய லக்கணங்கள், ஆனால் தெய்வாம்சம் பொருந்தியது, தெய்வாம்சம் பொருந்தியது. இதெல்லாம் வந்து என்ன சொன்னாலும் நீங்கள் வந்து பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு பிடிமானம் கிடைக்கும். அதனால் தெய்வ ராசி, தெய்வ லக்கணங்கள், தெய்வ ராசிகள் இந்த அஞ்சும் இது இம்சை கொடுக்கும். ஆனால் இம்சைக்கு அப்பாற்பட்டு வந்து அதை தாங்கிக் கொண்டீர்கள் என்று சொன்னால் பெரிய அமிர்தம் ஒன்று உங்களுக்கு காத்து கிடக்கிறது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.